செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தை அடுத்த வடகடம்பாடியில் உள்ள எஸ் ஆர் எஸ் வித்யா மந்திர் சி மேல்நிலை பள்ளியின் மழலையர்களுக்கான பட்டமளிப்பு விழா மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் இணைவேந்தர் டாக்டர் எம் ஏ எம் ராமசாமி அவர்களின் முன்னாள் நேர்முக செயலாளரும் பள்ளியின் தலைவருமான ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் பள்ளியின் தாளர் சரோஜினி ராஜேந்திரன் மற்றும் பள்ளியின் இயக்குநர் சுகன்யா ராஜேந்திரன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த மழலையர்களுக்கான பட்டமளிப்பு விழாவில் குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் பேராசிரியர் மருத்துவர் பிரபுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மழலையர்களுக்கு பட்டங்கள் வழங்கி பாராட்டு தெரிவித்து சிறப்புரையாற்றினார் பள்ளியின் முதல்வர் விஜயலட்சுமி அவர்கள் உரையாற்றிய இந்த நிகழ்வின் போது பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் லட்சுமி பிரியா மற்றும் பள்ளியின் இருபால் ஆசிரியர் ஆசிரியைகள் ஊழியர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர் முன்னதாக சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் மருத்துவர் பிரபுதாஸ் அவர்களுக்கு சாரணர் அணிவகுப்புடன் சிறப்பான வரவேற்பளிக்கப்பட்டது பின்னர் பேசிய அவர் கூறுகையில் மாணவ மாணவியர்கள் பாடங்களை விரும்பி படிக்க வேண்டும் எனவும் பெற்றோர்கள் அவர்களின் விருப்பப்படி படிக்க வைக்க வேண்டும் எனவும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் கேட்டுக்கொண்டார் பின்னர் மழலையர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நிகழ்த்தி தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர் மேலும் இந்த மழலையர் பட்டமளிப்பு விழாவில் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் டாக்டர் ஆகுது ஒருவருத்தரோட கனவு என்னோடய பாத்தாவோட கனவாகி என்னோடய அப்பாவோட கனவாகி பேருக்கு மேய்க்கிட்ட இது ஆரம்பிச்சுக்கலாம் யாராவது ஒருத்தர் வந்து டாக்டர் ஆகணும் கனவு கட்டவில்லை இந்த சொசைட்டியில் ஒருத்தர் டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு கனவு கட்ட ஒரு பேரோட இன்ஸ்டிடியூட எமே மாணவாமி குணமாக யூனிவர்சிட்டி And I was also a graduate and alumni of Pradeep Anambra University, I still owe a lot to uh, our uh, correspondent for making me my dream and the time is come to. Same way, he has started a school with only a vision that he should be able to start with this community, a great field which will never be accomplished because a government நான் நம்பி கவுன் டேட்டர்ஸ் லமாமன் கர்மண்டி கவுன் டேட்டர் கண்டி பட் இந்த கனプリ தியா வினிட் ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் லைக் திஸ் வி नीड டு இம்பிரूव आवर விஷன் டு ஜுடி எபிடி பிளட் தைய கவர்மெண்ட் சூ எல்லாரும் களி கொடுக்க முடியா கவர்மெண்ட் ஆஃப்டர்ல எல்லாரும் மரும பண்ண முடியா கவர்மெண்டால ஒவ்வொரு ஒவ்வொரு எஜுகேஷன் தான் பண்ணுமே அவளோட பாரதிய அவளோட விஷனியம் எடுத்துட்டு அந்த ஞாபகத்தை பண்ணக்கூடிய சக்தி ஒரு சில பேருக்கு இந்த சொசைட்டியில் இருக்குனா இது மாதிரி ஒரு ஆளாறு மட்டும்தான் இது மாதிரி ஒரு பெரிய டேபரத்தை ஒரு ஸ்கூல் ஸ்தாபனம் பண்ணி அந்த ஸ்கூலில் குழந்தைங்களை படிக்க வச்சு அவங்க வளர்த்து அவங்க படிப்பு விதமாக வாழ்க்கையை முன்னேறையும் பார்த்து சந்தோஷப்பட சில சில பேர் சொசைட்டியில் இருக்கிறது டிரெஸ் குடிக்கிறேன் அண்ட் அங்கே அவங்க ஈகலிங் பண்ணோம்

ಇಪ್ಪೇನು ನಾನು ಒಂದು ಮಾಡಿ ಪಯನೇ ಹೀಗೆ ಬಂದ ಚೀಪ್ ರೊಮ್ಮೆ ಸೀಟ್ ಹೀಗೆ ಕೊಡ್ತೇವೆ ಮಾಡ್ತಾರೆ ಅದೇ ಜನರ ಅರ್ಥ ರೋಡ್ ಅಂದರೆ ಪಯ ಕಾ ಸರ್ ಚಿನ್ನ ತಂದಿ ನಾಳೆ ತೀರ್ಮಾನ ಜೇಜ್ ಅಡಿಯೋ ಅವ್ರ ಜ್ವರ ಅಪ್ರು ತಂದೇ ವೇಳಾಏನು இல்லை அண்ணா வந்து நாங்கள் லீவ் போனோம் டீன் இல்லையா ஒரு போய் வந்து அப்புறமா தந்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா டீம் அப்படின்னு இருக்காரு நீங்க இருந்து ஏன் அவர் ஏன் கேட்க மாட்டேன் பார்த்து ரொம்ப பயப்பராக இருந்தே ஒரு நாள் லீவ் கொடுத்தா என்னான் நான் நாங்கள் தான் எங்கள் எங்களுக்கு லீவ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க நாங்கள் நாங்கள் ஒரு நாள் அழைச்சிட்டு தந்தை பண்ணிக்கலாம் ஸோ என் வாட்டி ஒரு தைரியம் கொடுக்க என் சில்லன் வந்து என்ன பண்ணி இந்த டீச்சர் இந்த பசங்களெலாம் வளர்க்குறாங்க ஒன் டூ ஃபை ஃபைவ் டூ டென் இதுக்கப்புறம் அந்த டீச்சர்ஸ் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கே ஐந்து முடியும் கடந்த கிடையாது ஐக்காலஜி டூ டூ ஃபைவ் ஏ இது கலந்து டைம் அப்படின்னா மறந்து அந்த அஞ்சு வயசு வரைக்கும் அந்த மரதைக்கு எதுவுமே ஞாபகம் இருக்கால அளவுக்கு அந்த மெமரி அழிஞ்சு அதுக்கப்புறம் வர மெமரிஸ் தான் அவங்களுக்கு அழைத்து வாங்கிட்டே இருக்கும் முன்னாடி வந்து இது மாதிரி செல்ஃபோன்கோ வீடியோஸோ எதுவும் இல்லாத காலத்தில் அவங்க அம்மா சொல்கிற கதை தான் அவங்க நீ சின்ன வயசில் என்ன பண்ண தெரியுமா நீ இப்படி பண்ண நீ ஸ்கூலுக்கு போகும்போது இப்படி அழுத நான் அழுத அப்படிமா அது ஒரு ஃபேமஸ் ஒரு ஜோக்கரும் இருக்கும் உங்களுக்கு தெரியுமா இல்லைதான் தெரியாது ஒரு அம்மா வந்து அவருடைய பையனை வந்து காலை எழுதுறாங்க ஏ என்ன நான் ஸ்கூலுக்கு கை மாதிரி நல்லா நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னா ஏய் ஸ்கூலுக்கு போகிறா ஆயிடுச்சு ஒம்போது மணி ஸ்கூல் மணி எத்தனை மணி ஆகிடும் எப்போ ஸ்கூலுக்கு போய் எப்போ நீங்கள் போய் பாட்டோம்மா பாருங்கள் நான் ஸ்கூலுக்குலாம் போக மாட்டேன் நான் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க சரி ஸ்கூலுக்கு போக மாட்டேன் ரெண்டு காரணம் சொல்லுவேன் எனக்கு ஸ்கூல் போயிடல அந்த இடத்துல வாசியாரு ஸ்டூடெண்ட்டு யாருக்கே எனக்கு போயிடல அப்படின்னா உடனே அம்மா கேட்கிறேன் வா ஏன் எவ்வளோ வரையா சொல்லு சரி நீ எனக்கு ரெண்டு யாரும் சொல்லுங்கள் நான் ஸ்கூலுக்கு போகிறேன் நீ தான் ஸ்கூலுக்கு போகலாம் ஏன்னா நீ தான் அந்த ஸ்கூலில் பிரின்சிபால் ரெண்டாவது ஸ்கூலுக்கு போகிறா தான் ஆரம்பிக்க முடியும் இது மாதிரி ஆரம்பிக்காது அந்த ஒரு கோவியா வந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற கோவியாக வந்து ஸ்கூல் சென்ற முடியல செஸ்ட் வந்து பிரின்ஸிபலுக்கு ஐந்து ப்ரொஃபஸர் அவர் ஐ நோ ஓட்டி ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் இப்போ ஸ்கூலுக்கு உடனே இந்த குட் மார்னிங் குட் ஈவினிங் குட் அதெல்லாம் தெரியல காலேஜ் லெவலில் இப்போ அந்த கேள்விக்கலாம் அதெல்லாம் நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு அதுக்கப்புறமா அவனை நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா நீங்கள் பேசிட்டு இருந்தால் அவனுக்கிட்ட பேசுகிற மாதிரியே உங்களுக்கு செய்யும் ஆனால் அவங்க நம்ம கவனிக்கிற மாதிரியே செய்யும் நான் அத்தியமாக கவனிக்க நான் அந்த முறைப்ப பார்த்தாலே அந்த முறைத்துலேருந்து எதுவுமே நம்மளுக்கு ரிஃபெக்ஷனே வராது நம்ம சொல்ல மா கொஞ்சம் நம்ம பேர் இது மொபைல் வச்சிருப்பான் மொபைல் இருக்க கொடுங்கன்னா அதுவும் பற்றின ஒரு காலையில்லையா ஸோ அப்படியே நம்ம போனவனே அவனை வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு நம்ம கேட்கறத நம்மளை ரிஸ்பேக்ட் பண்ணாமல் ஒரு பேரில் வச்சிருந்தாலே இப்போ வரைக்கும் வாத்தியாக இருக்குது பெரிய கட்ட ஒரு பாடம் நம்ம பாலை எடுத்து மக்களுக்கு புரிஞ்சு அவங்க அதை எக்ஸாம் கேச்சு நல்ல மார்க் வாங்கி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அதெல்லாம் வே நம்ம போய்ட்டு நம்மள நம்ம ரிஸ்டர் பண்ணாமல் இருந்தாலே நம்ம பாடத்தை முடிக்க விட்டாலே நம்ம போயின கம்பெனி பண்ணாலே பெரிய கட்டி வாத்தியாக நம்மளுக்கு பேரண்ட் ஆகும் அப்படின்னு தெரியும் என்ன கணக்குல இன்னொreli message எல்லாம் எம்பாக பண்ணது என்ன ரீசன் அப்படினா யூனிகர்ல மெமரி சொன்னீங்களா அது ரொம்ப நாள் அது வார்னிங் ஆகும் இது மேல ஒரு ஃபங்ஷன் இருக்கு அது இன்டர்ட் இருக்குது டே கே ரிமோட் டே தே ஹே டன் समथिंग ஹே வில் கம் டு ஃபோர் ஒரு கால் হইতেছে ஒரு ஃபங்ஷன் ஒரு கோட கரெக்ட் ஒரு ஃபீல்ட் குரோமல்ல வெஸ் நாட் மோட் டே ஒன் கே ரிமோட் இந்த ஒரு பாரா ரெண்டால மாディア சோ இந்த பாரா நான் வரணும் நான் வரணும் அந்த இன் ஃபியூச்சர் இது எல்லாமே இது டவுட் டே கே யூ மேக் ಇದು ಫಂಕ್ಷನ್ ಎನ್ನು ಪೋ ಫಂಕ್ಷನ್ ಎರಡೇ ಪ್ಪೇರ್ ಪ್ರು ಸ್ಕೂಲ್ ಎಷ್ಟು ಅವರಿಗೆ ಟೀಚರ್ಸ್ ರೆಸ್ಪೆಕ್ಟ್ ಫುಲ್ಲಾ ಇರೋ ಕ್ಲಾಸ್ ಎಪ್ಪಾಗಣ ಎನ್ ಆಗಣ ಇದು ಎಲ್ಲ ಯು ಹ್ ನೋಡಿಸ್ ಬಿಕಾಸ್ ಮೆಮರಿ ಮತ್ತೆ ನಮಗೆ ಅಂಚು ವಯಸ್ಕ ಇಲ್ಲ ತವರೆ ನಮ್ಮ ಪಡೆಯ ಎಲ್ಲ ಅಂಚು ವಯಸ್ಕುಳ್ಳ ಪಡಣ ಟೈನಾಲಿ ಸರಿ நமக்கு மறந்துதான் போயிடுறதுக்காக நம்மளோட வழக்கம் நம்மளுக்கு மறக்கவே ஒரு காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறது கைந்து கரெக்டாக கலந்துட்றது எதனால் ஸ்கூல் ஸ்கூல் இது எல்லாமே வைக்கணும் அப்படின்னா ஆல் அவங்க அதை நம்ம வைக்க இல்லாமல் உள்ள பட ஒழுக்கங்கள் இதெல்லாம்

டீச்சர் ஸ்டாஃப் பிரின்சிபால் இதெல்லாம் ஒரு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டீச் டீம் எஸ்க்கு தான் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் இன்றைக்கு கனிக்கிழமை வியாழக்கிழமை தான் நான் டீஃப்எஸை கான்டாக்ட் பண்ணி ஐ பஸ்டப்பாக ஐ வாங்கே அவர் டீ கேஸ் கம்பி டாக்டர் டிஎஸ் பிரபுதாஸ் ஐநூற்றியும் பெரிதல் அவர் பார்த்து மோர் தேன் தேர்ட்டி இயர்ஸ் ராஜாமந்தேக மெடிக்கல் காலேஜ் அண்ணாமலை ஸ்டூடெண்ட் என்னைக்கு பாங்கேஜ் இன்றைக்கு அவங்க போகிற எஸ்எம் ஆன் த ஸ்பாட் இமீடியட்லி இங்கே அக்செப்ட் ஒரு இன்விடேஷன் தேங்க்யூ டாக்டர் சொன்னார் கணக்கு படிக்க கணக்கு எனக்கு வராதுன்னு சொல்லி கடந்து படிக்காமலே ஒரு மேனேஜாக இருக்காரு அல்வியில் மிகவும் கெட்டிக்காது ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறார் யூகே பிளைட்டில் போகிறார் பிரிட்டிஷ் சர்வீஸில் ஒரு பிரிட்டிஷ் லேடி சடனாக ஆசாக வந்துருச்சு அன்றைக்கு மட்டும் இப்படி பயணம் அன்றைக்கு ட்ராவல் பண்ணலைன்னா அந்த பிரிட்டிஷ் லேடி அந்த அளவுக்கு திடீரென் ஆகிடுச்சு திடீரென ஹார்ட் அட்டாக்கு இம்மீடியேட்டாக ஒரு மெடிசன் கொடுத்து சரி பண்ணார் இது ஒரே ஒரு உதாரணம் இது மாதிரி நிறையா பண்ணியிருக்காரு அதே கணக்கில் திறமை இல்லைனாலும் ஒரு எம்பிபிஎஸ் ஒரு வரியை எம்பிபிஎஸ் படித்து எந்த எம்ஆர் சர்ஜரி படித்து எம்சிஎஸ் படித்து இன்றைக்கு டைரக்டர் ஆஃப் கேத்ரோஎலஜி ஒரு சென்டர் நடத்துகிறாரு சென்னையில் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் அவர் ஃபாதர் மிஸ்டர் சட்டனமையே நீண்ட கால நண்பர் கவர்மெண்ட் டெப்டி செக்ரட்டரியாக இருந்தவங்க பல்வேறு துறைகளில் இருந்து சிறப்பாக பணியாற்றியவர்கள் அரசில் அது மாதிரி அதாவது அப்பாவுக்குள்ள அந்த அளவுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மருத்துவத்துறையில் நல்ல சேவை செய்து கொண்டு வருகிறார்கள் அவர்களுக்கு நமது வாழ்த்துக்கள் டாக்டர் தகுந்த மாதிரி மகளிர் கல்வர்கள் பேர் சொல்றதுக்கே நம்ம வருமானம் வராதா பேர் கரெக்டாக பண்ணுவாங்களா அப்படின்ட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்போது ஒரு சின்ன குழந்தை சில பேருக்கு என்ன நான் டாக்டர் பேசுகிறது கிடையாது மைக்கில் ஒரு சின்ன குழந்தை யூகேஜி படிக்கிற குழந்தை இந்த அளவுக்கு ஒரு பெரியாக பேசுகிறாங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய பாராட்டக்கூடியது இது வந்து இதை தயாராக இது

So much. And I was really happy to hear the story when dad said that he saved a person in the plane. So we are so happy to share this space with someone who has done so much for human community. Thank you so much, for that. I would like to start my speech with a quote that I came across recently: "Some tiny seeds grow mighty trees." We at SRS firmly believe that. A good start at a very early age, they can do wonders in their future. There is someone who graduated. So, graduation is a The and to my surprise, they were all talking very really good about the topic on their own. And there was this one particular kid who was talking about precipitation and NKG levels. which I felt as a school when ran, we run, we are so proud of our teachers as well as the students and the parents who being been so supportive for a very successful science from the parents also which is very nice to see. So I don't want to take much of your own time. I am also eagerly waiting to see all our kids performing. Thank you very much. <laughs> அலுவலர்கள் மற்றும் அனைத்து பணியாளர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும்

We'll Thank hey, you. Hey.

அவங்கள நம்ம மேலே கொண்டு வரணும் அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் நான் நன்றி